அன்பார்ந்த நண்பர்களே, vasthu research சென்டரின் சார்பாக எனது பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தெருத்தாக்கம் குறித்து, அதனுடைய கடுமை குறித்து, அதனை தெரிவிக்கும் வகையிலே, அதை விவரிக்கும் வகையிலே சில செய்திகளை சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். தமிழகத்திலே ஆளுமையான சிறப்பான தமிழ் கூறும் நல்லெல்லாம் அறிந்த ஆறேழு முறை இந்த தமிழகத்தின் முதல்வராக இருந்த தன்னுடைய தமிழ் பற்றால், அறிவு கூர்மையால், எழுத்து திறனால், பேச்சாற்றலால் மிக பெருமை படைத்த தமிழ் உள்ளங்களிலெல்லாம் கொள்ளை கொண்டிருந்த கலைஞர் அவர்களுக்கு சென்னையிலே ஒரு சிலை அமைந்திருந்தது. அந்த சிலை அமைந்திருந்த இடமானது கடுமையான தெருக்கூத்திலே இருந்த காரணத்தால் அவ்வளவு ஒரு நல்லவரின் சிலையும் கூட ஒரு கொடூரமான நாளிலே, ஒரு துக்கமான நாளிலே அது துக்கப்படுத்தப்பட்டது, இடிக்கப்பட்டது, சின்னாபின்னப்படுத்தப்பட்டது, ஒரு மோசமான நிலையை சந்தித்தது. அதற்கு காரணம் அவரோ சிலை அமைத்தவர்களோ மற்றவர்களோ காரணமல்ல, அந்த சிலையை இருந்த அமைந்திருந்த இடம்தான் கடுமையான நெரு தெருத்தாக்கமானது அந்த சிலையை வீண்படுத்தி விட்டது என்பது. அன்றைக்கு அவரும் கூட சிறப்போடு பலமோடு வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலேயே அந்த அந்நிய நிகழ் அந்த அநியாய நிகழ்வு நடந்துவிட்டது. அதுபோலவே இன்னொன்றையும் கூட நாம் குறிப்பிட முடியும். பூம்புகார் பட்டணத்திலே பெருவணிகருக்கு மகளாக பிறந்து கோவலனை கணவனாக பெற்று கோவலன் நடத்தையால் தவறால் இருப்பதை எல்லாம் இழந்துவிட்டு மீண்டும் புது வாழ்வை துவங்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு மதுரை எம்பதிக்கு சென்ற கோவலனோ கணவனோடு சென்ற கண்ணகி அவர்கள் அங்கே ஏற்பட்ட கொலைப்பழியால் கணவனை காப்பாற்ற இயலாத போது என் கணவனை கொன்ற அந்த மதுரை நகரமே அழிந்து போகட்டும் என்று சாபமிட்டு மதுரையே தீக்கிரையாக்கிய அந்த பத்தினி தெய்வம் கண்ணகி தெய்வம். அந்த கண்ணகிக்கும் ஒரு சிலை சென்னையிலே அமைக்கப்பட்டது. அதுவும் இது போன்றே இந்த தலைவரின் சிலையை போன்றே ஒரு முச்சந்தியிலே கடுமையான தெருத்தாக்கத்திலே அமைந்திருந்த காரணத்தால் அதுவும் ஒரு நாள் களவாகி போய்விட்டது. அதற்கு பல்வேறு காரணங்கள் குறிப்பிடப்பட்டாலும் கூட அன்றைய ஆட்சியாளர்கள் பொறுப்பா இல்லையா என்று தெரியாவிட்டாலும் கூட நம்மை பொறுத்தவரை வாஸ்துசாஸ்திரப்படி அமைந்த இடத்தின் தவறால் அந்த சிலை வீணாகி போயிற்று, மறைந்து போயிற்று, ஒளிந்து போயிற்று என்று சொல்லலாம். இப்படி ஒரு சிலையினுடைய அமைப்பிலே கூட தெருத்தாக்கம் கடுமையாக தாக்குகிறது என்பதை நமது திருப்பூரிலே கூட ஒரு நிகழ்வை சொல்வது உங்களுக்கெல்லாம் சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். திருப்பூர் நகரத்துடைய தந்தை என்று கருதப்பட்டவர் ஒரு காலத்திலே சட்டமன்ற திருப்பூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் திருப்பூர் நகரத்துடைய நகராட்சி தலைவராகவும் இரு பொறுப்புகளை ப பணியாற்றி இந்த நகர மக்களுக்கெல்லாம் அன்பு செலுத்தியவர், நகரம் நகரத்தினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர், நகரத்தால் நகர மக்களால் பாராட்டப்பட்டவர், மிகுந்த அன்புக்கும் நேசத்துக்கும் உரியவருடைய சிலை ஒன்று மிக முக்கியமான இடத்திலே நகராட்சிக்கு எதிர்த்து எதிர் திசையிலே மூன்று நான்கு ரோடுகள் சந்திக்கின்ற இடத்திலே மிக சிறப்பாக நிறுவப்பட்டிருந்தது. அது இன்றும் அப்படியே இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த சிலை அமைந்த இடமானது நெரு தெருத்தாக்குதல் அமைந்துவிட்ட காரணத்தால் இன்றளவும் அந்த சிலைக்கு வந்து மேலொரு கூரை அமையாமல் வீண்படுத்தி இருக்கிறார்கள். காக்கையும் குருவியும் அதனை தங் தங்களுக்கு பயன்படுத்திக் கொள்கின்ற அளவுக்கு, வெயிலுக்கும் மழைக்கும் கூட பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு இந்த நகரத்தில் இருக்கிற மற்ற எல்லா சிலைகளும் எந்த இடத்திலே பார்த்தாலும் அவையெல்லாம் மிக பெருமையாக கவர கவரப்பட்டிருக்கிறது, கூரை அமைக்கப்பட்டிருக்கிறது, வேயப்பட்டிருக்கிறது. இந்த சிலை மட்டும் இப்படி வீணாய் கிடந்து கொண்டு பா பால்பட்டுகின்றது. இன்றைக்கு அதிலே ஒரு நின்ற நல்ல மாற்றத்தை நாம் காண்கிறோம். இப்போது பால வேலைக்காக ரோடு பா சாலை போக்குவரத்தெல்லாம் திருப்பி விடப்பட்டிருக்கும் போது அந்த சாலையிலே இருந்த தெருக்குத்தானது அந்த சிலைக்கு விலக்கி இருக்கிறது. இந்த தெருக்குத்து இல்லாத நேரத்திலாவது அந்த சிலைக்கு உயர்வு தருவார்கள், மேற்கூரை அமைத்து தருவார்கள் என்று ஆசைப்படுகிறோம். அதையும் கூட இந்த நேரத்தில் சொல்வது நியாயமாக இருக்கும். இப்படி தெருத்தாக்கமானது எவரையும் விடவில்லை என்பதற்கு இன்னும் ஒரு பெரிய உதாரணத்தைக்கும் கூட நாம் சொல்ல முடியும். முன்பு கோவையின் கலவர காலத்திலே சோபனமாக விளங்கிய நைரி தெருத்தாக்கத்தோடு இருந்த ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தன் சகோதர நிறுவனத்தையே தனக்கு பகையாளியாக காட்டி வர்த்தக விளம்பரம் செய்து மிகப்பெரிய வியாபாரம் செய்து கொண்டிருந்த நிறுவனம் ஒரு நேரத்திலே தான் மட்டும் அழியவில்லை, தன்னோடு நகரையும் அழிய வைத்ததாக நைரு தெருத்தாக்கம் கடுமையானது என்று சொல்லலாம். இப்படி தெருத்தாக்கம் எல்லோருக்கும் எல்லாரும் எல்லா இடங்களிலும் கடுமையை தாட்டும், பெரிய சோதனையை தரும், நிச்சயமாக நல்லது செய்ய அனுமதிக்காது என்பதை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து விலகுவதற்கான வழியை, அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழியை, அதிலிருந்து மாற்று மாற்றுக்களை ஏற்று ஏற்படுத்திக்கான வழியை நீங்கள் கண்டிப்பாக தேடிக்கொள்ள வேண்டும். தெருத்தாக்கம் என்பது கடுமையானது, குத்திட்டியாய் குத்தவளது என்பதை சொல்லிக் கொள்கின்றேன். இதே நேரத்திலே கெடுதலை மட்டுமே சொல்ல வேண்டாம், இது நன்மையும் சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். கோவை மாவட்ட ஆட்சியரகம், ஈரோடு மாவட்ட ஆட்சியரகம் இரண்டுமே, ஈரோடு மாவட்டமானது மாவட்ட தலைவர் அலுவலகமானது வடக்கு ஈசானிய தெருத்தாக்கத்திலே, கோவை கோவையிலே இடையிலே பல மாறுபாடுகள் ஏற்பட்டு தெருத்தாக்கம் கூட குற்றுயிராக கொலைக்களமாக உருவாக்கி விட்டது கூட இப்போ சமீப காலமாக மாவட்ட ஆட்சியர்கள் ஏற்பட்ட மாறுதலுக்கு பின் அதுவும் கிழக்கு ஈசானிய தெருத்தாக்கமாக அமைந்திருக்கிறது. தமிழகத்திலேயே இந்த இந்த இரண்டு மாவட்டங்கள் மட்டும்தான், இந்த இரண்டு மாவட்ட தலைநகர்கள் மட்டும்தான், இந்த இரண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் மட்டும்தான் மென்மையாக சுமூகமாக தொல்லை இல்லாமல் வருத்தம் இல்லாமல் பரிபாலனம் செய்து கொண்டிருக்கிறது, அரசை இயங்கிக் கொண்டிருக்கிறது சொன்னால் அது மிகையல்ல, உண்மை, உண்மை, மிக மிக உண்மை. இந்த இரண்டு மாவட்ட ஆட்சியர்களும் தான் சிறப்போடு இயங்குகிறதிலே நம்பர் ஒன்னாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு கிடைத்த அந்த தெருத்தாக்கம் தான். அதுதான் அந்த சிறப்பை தருகிறது, அதுதான் அந்த தன்மையை தருகிறது. இன்னும் கூட நம்மால் சொல்ல முடியும், நமது திருப்பூரிலே கூட வர்த்தக நிறுவனம் தெரு தாக்கத்தின் தாக்கம் என்று அதை குறிப்பிடலாம். இரண்டு சாலைகள் பிரிந்த காரணத்தால் அது ஒரு வித்தியாசமான அமைப்பாக தாக்கத்தின் தாக்கமாக அமைந்துவிட்ட வாசி வாசி என்று வாசித்தால் திரும்பி வரும் இறைவனின் பெயரால் அமைந்த அந்த நிறுவனம் எல்லா நிறுவனங்களை காட்டிலும் பல மடங்கு வர்த்தகத்தோடு சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்னும் கூட ஒரு நிறுவனம் சமீபத்தில் அமைந்தது கூட அது கூட மகிழ்வாக வருகிறது. அது அதையும் கூட தங்களுடைய இடத்திற்கு அதையே அடையாளமாக இது ஆன ஜங்ஷன் என்று அறிவித்துக் கொண்டு விட்டார்கள். அந்த அளவுக்கு இருப்பது அதுவும் கூட மேற்கு பாவிய தெருத்தாக்கத்தின் காரணமாக ஆரம்பமே கோலாகலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி நல்லதாக இருந்தால் நல்லதையும் கெட்டதாக இருந்தால் கெட்டதையும் செய்வதிலே தெருத்தாக்கம் கடுமையாக இருக்கிறது. எனவே வாஸ்து ஆய்வு ஆய்வு செய்பவர்களும் பயன்படுத்திக் கொள்வதும் அதை ஒழுங்குபடுத்தி சரிப்படுத்தி தங்களுக்கு நல்லதாக பயன்படுத்திக் கொள்வதே நல்லதாக இருக்கும் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க்கைக்கு வாஸ்து தேவை. அந்த வாஸ்துவை தெரிந்து கொள்ள எல்லோரும் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.